To you. Happy birthday, dear Netra.
ஏன்னா எனக்கு எது நல்லா இருக்கும்னு மறக்காம வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, முதன் முறையாக நம்ம தோட்டத்து பீர்க்கங்காய். Hi friends, welcome to Santhiya's kitchen. எல்லாரும் ரொம்ப ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம ஒரு லாங் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேத்ராவுடைய பர்த்டே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம முதன் முறையாக வந்து அறுவடை பண்ண போகிறோம், அதுவும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரே வீடியோவாக நம்ம பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல். நான் வியர் பண்ணியிருக்க சாரீ நீங்கள் ஒரு சில வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. அந்த சாரீ நான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் கட்டும்போதே அவ சொல்லிட்டா, இது வந்து நல்லா இருக்கு, இந்த மாதிரி ஒன்று வாங்கி எனக்கு இதில் லாங் கவுன் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா. ஏன்னா மேடம்க்கு வந்து கிருஷ்ணர்னா ரொம்ப பிடிக்கும், பெருமாளும் ரொம்ப பிடிக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மாடு, தாமரைப்பூ இதெல்லாம் வரதுனால அப்படியே கிருஷ்ணர் சிம்பல்லாம் இருக்குது, அதனால எனக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தா. சரி ஓகே, நானும் 3 மந்த்க்கு முன்னாடியே அந்த சாரீ வந்து வாங்கி வச்சுட்டேன். சரி பர்த்டே கிட்ட வரும்போது நம்ம ஸ்டிச் பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. கும்பிடு குருசாமியின் வணக்கங்கள்ங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு வணக்கத்தை போட்டுட்டாங்க. சீக்கிரமே பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அவங்க வந்து செகண்ட் ஷிஃப்ட் போகிறாங்க, ஒரு 4 o'clock போல் கிளம்பிடுவாங்க. அதனால 3 o'clockே பார்த்தீங்கன்னா கேக்லாம் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்ருக்கோம். அவங்க அப்பா கிளம்புறதுக்குள்ளே கட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, அதனால சரி சீக்கிரமே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அழகாக வந்து கேக்லாம் கட் பண்ணி பர்த்டேவை வந்து சிம்பிளாக செலிப்ரேட் பண்ணி முடிச்சிட்டோம். ஜூலை மந்த் ஸ்டார்ட் ஆச்சுங்க எங்கள் வீட்டில் பர்த்டே செலிப்ரேஷன். எனக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரத்துக்கு, அவருக்கு, எங்கள் வெட்டிங் டே, நேத்ரா பர்த்டே அடுத்தடுத்துன்னு ஒவ்வொன்றும் இந்த 2 மாதத்துலேயே வந்துடும் எங்களுக்கு. கேக்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பொண்ணு மேலே தனி ஒரு பாசம் இல்லை எப்பவுமே அப்பாக்களுக்கு, தனியாக கூப்பிட்டு உட்கார வச்சு அப்படியே பொண்ணுக்கு எல்லாம் ஊட்டிட்டு இருந்தாரு. நானும் அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படியே பார்த்து நடந்துட்டு இருந்தேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு ஷிஃப்ட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நானும் நேத்ராவும் உட்காந்து ரிலாக்ஸாக கேக் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். கேக் வந்து மேங்கோ ஃப்ளேவரில் சொல்லியிருந்தா சூப்பராக இருந்தது. அவங்க அப்பாவுக்கும் அவளுக்கும் அது பிடிக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தா, சரி மாடிக்கு போகலாம் அப்படின்னு போயிட்டு அங்கே கொஞ்சம் ஸ்டில் எடுத்தேன். கீழே வந்து அந்த மயிலிறகை விட மாட்றாங்க. நான் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா என் பொண்ணும் அப்படி தான் இருக்கா. அந்த மயிலிறகை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தாதான் எங்களுக்கு வந்து ஃபோட்டோ எடுத்தா மாதிரி. கேக்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு அவங்களும் ஷிஃப்ட்டுக்கு கிளம்பிட்டாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ துணி இருக்குங்க. இது ஃபுல்லாக மடிக்கணும். நேத்ராவை கொஞ்சம் மடிச்சு தர சொல்லி கேட்டிருக்கேன், என்னை கொஞ்சம் மடித்து தர சொல்லியிருக்கா. என்னுடைய சாரீ, அவளோட ட்ரெஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க இல்லையா, அதே மாதிரி வேணும்னு கேட்டால் அதுக்கப்புறம் வாங்கி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருந்தேன். அதோட அவள் ஆசை நிற்கலைங்க. இங்கே பாருங்கள், இதை கொஞ்சம் தள்ளுமா இப்படி.
பாருங்க, வெட்டிங் டேக்கெலாம் நான் சாரியே எடுக்கலைங்க. அதுக்கப்புறம் பர்த்டேக்கும் எடுக்கல. அதனால எங்கள் ஹஸ்பண்ட் அவருக்கு வந்து கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணும்போது எனக்கு வந்து நீ கம்பல் பண்ணி எடுத்துக்குமா அப்படின்னு எடுத்து கொடுத்தாரு. வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல எடுத்து கொடுத்தாரு. வீட்டுக்கு வந்த உடனே நேத்ரா கிட்ட சொன்னேன், வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல அப்பா எனக்கு ரெண்டு எடுத்து கொடுத்தாருமா அப்படின்ட்டு. உடனே அப்போ எனக்கு ஒன்று கொடுத்துருங்க, எனக்கு ஒன்று ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்கன்னு கேட்குறா. ஒரு மனுஷன் எத்தனை சாரீ தாங்க ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது ஒரு பொண்ணுக்காக, நீங்களே சொல்லுங்க நியாயமா? அப்புறம் இந்த சாரீ எப்படி இருக்கு அதுவும் சொல்லுங்க. இதுக்கு வந்து இதுதான் பிளவுஸ், இது வந்து முந்தானை நல்லா இருக்கு. சாஃப்ட் சில்க் காட்டன் சாரீங்க இது வந்து. இன்னைக்கு வந்து எங்கள் பெட்டெல்லாம் கொஞ்சம் கலைஞ்சு தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்படியே கேக்லாம் கட் பண்ணிட்டு ரெடி ஆகிட்டு போட்டதெல்லாம் அப்படி அப்படியே இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன், இது வந்து எனக்கு நலங்கு வைக்கும்போது, மேரேஜ் ஆகும் முன்னாடி நலங்கு வைக்கும்போது இந்த மாதிரி கலரில் ஒரு சாரீ வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்த உடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்துடுச்சு. எனக்கு இப்போ என்கிட்ட அந்த சாரீ, இந்த ரெண்டு சாரியில எது நல்லா இருக்கு, அப்படி இல்லைன்னா எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லைன்னா எனக்கு எது நல்லா இருக்குன்னு மறக்காம வந்து நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, ஓகேங்களா?
கமெண்ட்ஸில் எது உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களோ அதை நான் எடுத்துப்பேன்.
தேறிட்ட நேத்ராணி. இவ்வளோ துணியை மடிச்சுட்டு இதுக்கப்புறம் போயிட்டு வெளியெல்லாம் பெருக்கிட்டு நைட்டே வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோங்க. ஏன்னா நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 o'clock போல் இங்கேருந்து கிளம்புறோம். பாண்டிச்சேரியில் வந்து ஒரு மேரேஜ் வந்து அதுக்காக போகிறோம். ஸோ எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போனாதான் போயிட்டு வந்து நமக்கு வேலை இல்லாமல் இருக்கும், கொஞ்சம் ரெஸ்ட்டும் எடுக்க முடியும். ஏன்னா அடுத்த நாள் மண்டே அப்படியே வந்து பசங்களுக்கு ஸ்கூலுக்குலாம் அனுப்பணும் இல்லையா? அதனால ஒவ்வொரு வேலையாக போயிட்டுருக்கு. அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கலாங்க. நம்ம பாண்டிச்சேரி வரைக்கும் போகலாம். பாண்டிச்சேரி போகிறதுக்கு முன்னாடி முதல்ல மாடி தோட்டத்துக்கு போயிட்டு சின்னதாக ஒரு அறுவடை பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. பீர்க்கங்காய் இருக்குங்க, கரெக்டாக அறுவடை பண்ணுற சைஸில் இருக்குது, எடுத்துடலாம். ஏன்னா நாளைக்கு ஊருக்கு வேற போகிறோம் இல்லையா, வந்து நம்ம பண்ணுறதுக்குள்ளே முத்திடும். இப்போ இது கரெக்டான சைஸில் இருக்குது, நம்ம எடுத்துடலாம். முதன் முறையாக நம்ம தோட்டத்து பீர்க்கங்காய் அறுவடை. முதன் முறையாக இது வரைக்கும் நீங்கள் அறுவடை பண்ணதே இல்லையான்னு கேட்காதீங்க. இந்த சீசனில் வந்து இதான் முதன் முறை. சும்மா சூப்பராக 3 பீர்க்கங்காய் எடுத்துட்டேங்க. குட் மார்னிங்க. காலையில் ஒரு 3 o'clock போல் எந்திரிச்சாச்சு. ஏன்னா பாண்டிச்சேரிக்கு போகணும் இல்லையா நம்ம. அதனால கடகடன்னு எந்திரிச்சு வாசல் பெருக்கி கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு வேலுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா. வேலுக்கு அபிஷேகமும் பண்ணி பூஜையும் பண்ணி முடிச்சுட்டு நான் இங்கே சாரீ மட்டும் கட்டிட்டு ரெடி ஆகிட்டேன். பவுடர் கூட போடலை. வீட்டுக்கு போயிட்டு நம்ம ஃபுல்லாக ரெடி ஆகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டேன். நேத்ராவும் சரத்தும் வந்து ஃபங்க்ஷனுக்கு வரல. ஆனால் நேத்ரா எங்கள் கூட வரா. சரத் நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். எனக்கு படிக்கிற வேலை இருக்குது, நான் வீட்டில் இருக்கேன் அப்படின்னு தான். கார் ஸ்டார்ட் பண்ணும்போது நானும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துட்டு வந்து ஏறிட்டா, நான் அங்கே வந்து படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரையும் கூட்டிகிட்டு போயிட்டு எங்கள் வீட்டில் விட்டுட்டு அங்கேருந்து நான் ரெடி ஆகிட்டு அப்படியே அப்பாவையும் கூட்டிட்டு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அங்கே போன உடனே பாருங்க, இந்த டாக் வந்து நம்மள அவ்வளோ அழகாக நலம் விசாரிக்கிறாரு. அது பேசுது நம்ம கிட்ட. அந்த வாய்ஸ்லாம் நான் எடுத்துட்டேன். அழகாக வந்து விசாரிக்குதுங்க அது.
லைட்டாக பார்த்தீங்கன்னா டச்சப்லாம் பண்ணிட்டு அங்கேருந்து வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. பூ மட்டும்தான் வாங்கலை. சரி போகிற வழியில் மரக்காணத்தில் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போயிட்டு வாங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா மேரேஜ்க்கு வந்து பாண்டிச்சேரி நோக்கி கிளம்பியாச்சு. கோவிலில் தான் மேரேஜுங்க. இந்த இடத்த கண்டுபிடிக்கதாங்க எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. கோவிலில் தான் மேரேஜ். திருக்காஞ்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இடம் தான் சிவன் கோவில் இது. அன்னைக்கு பிரதோஷமும் கூட சண்டே வந்தது பார்த்தீங்களா, இந்த வாரம் அந்த பிரதோஷம் தான். அப்படியே ஒரே கலர் ரெண்டு மாங்காங்கிற மாதிரி மேரேஜும் பார்த்தாச்சு. அப்படியே சாமியும் கும்பிட்டு சூப்பராக தரிசனமும் சிறப்பாக பெற்றாச்சு. பொண்ணு மாப்பிள்ளை அழகாக வந்து உட்காந்துட்டாங்க. திருமணம் நிகழ்வு வந்து சூப்பராக ஆரம்பிச்சிடுச்சு. ஐயர் மந்திரம்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து என்னங்க, முகூர்த்தம் தான். அழகாக முகூர்த்தம்லாம் பார்த்துட்டு பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் வாழ்த்திட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அங்கேருந்து நம்ம கிளம்பலை. ஏன்னா நான் ஃபுல்லாக கோவிலை சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே சாமியை கும்பிட்டுட்டேன். சூப்பராக இருந்தது அந்த கோவிலுடைய தோற்றமும் சரி, அங்கே இருக்க சாமியும் சரி, நல்ல தரிசனம் கிடைச்சிது. அருமையாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பியாச்சு. வர வழியில் பார்த்தீங்கன்னா இந்த பாண்டிச்சேரி இந்த போட்டிங்லாம் போகும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் திருமணம் முடிஞ்சதை எங்கள் அண்ணாவும் எங்கள் சித்தப்பாவும் எங்களை அங்கே கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஃபஸ்ட்டு போட்டிங்கில் போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே பீச் வரும். அதெல்லாம் வந்து அப்படியே பார்த்துட்டு நானும் எங்கள் ஹஸ்பண்டும் பேசிட்டு அப்படியே பாண்டிச்சேரியிலேருந்து நம்ம அப்படியே கிளம்பியாச்சுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். Thank you.